டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
திடீர்னு ஒருத்தர் வந்து வேர்ல்டு லெவல் ஃபேமஸ் ஆயிருக்காரு.
அந்த டிக்கெட் பெசாட்டுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருந்தா அப்படி
ஆமா, தமிழ்நாடு அப்படியே இந்தியான்னு பேர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சுத்திட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா கூகுள் சர்ச் இன்ஜினை வந்து who is Stalin அப்படின்ற மாதிரி பயங்கரமா கேட்கிறாங்க. யார் இந்த ஸ்டாலின்றத டேட்டா முழுக்க உறிஞ்சி கொடுத்துட்டு இருக்குது.
ட்ரெண்டிங்ல வந்து கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிறது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, நேத்துக்கு பாத்தீங்கன்னா கெட் அவுட் மோடி அப்படின்னு ட்ரெண்ட் ஆனதுனால இன்னைக்கு வந்து அண்ணாமலை நான் இந்தியா முழுக்க இருக்க ஐடி விங்க வச்சுட்டு நான் இறக்குறேன் பாரு இன்னைக்கு சம்பவத்தை அப்படின்ற மாதிரி இறக்குனாரு.
செஞ்சு
இறக்குனது பார்த்தா அவருக்கே வந்து பேக் ஃபயர் ஆயிருச்சு. அவரை போனை போட்டு அவரை கூப்பிட்டு பேசாம நீ இருந்திருக்கலாம், நேத்துக்கு என்னடா நான் என்னைய வந்து சந்தி சிரிக்க வச்ச,
நான் ஒரு பரதேசி, என்ன சுத்தி ஏகப்பட்ட பரதேசி.
இன்னைக்கு என்னன்னா வேர்ல்டு முழுக்க பாப்புலர் ஆக்கி விட்டுற, உங்க எண்ணம் தான் என்ன அப்படின்னு கூப்பிட்டு வச்சு மூணு குத்தா குத்தி விட்டுருக்காங்க போல.
நீ எதுவும் நீ எதுவும் டிஎம் நீ எதுவும் டிஎம்கே கிட்ட காசு வாங்கிட்டியா அந்த மாதிரி
ஆஹ் இல்ல ஓப்பனா சொல்லிட்டாங்க, உனக்கு என்ன பதவி காலம் முடிய போகுது, நாலு வருஷம் இருந்த சம்பாதிக்கிறவே சம்பாதிச்சுட்ட.
இருந்த. இதை எப்படி மக்கள் பாக்குறாங்க அப்படின்னா, இந்தியா பூரா யார் இந்த தலைவர், எதற்கு இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்ல இருக்காருங்கன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இருக்கிற முதலமைச்சர்கள்ல நிறைய பேர் பேர்கள் தெரியாது, நிறைய பேத்துக்கு வெளிப்படையா தெரியுற அந்த யோகிநாத் ஆனந்தா, யோகி ஆதிநாத் அதை சொல்லுவீங்களே, புல்டோசர் பாபா, இந்த மாதிரி இந்த மாதிரி டிக்கெட்டுகள்லாம் வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்த மாதிரி யார் இந்த ஸ்டாலின் அப்படிங்கிறத இன்னைக்கு ஃபுல்லா கூகுள் சர்ச் ஃபுல்லா தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, புல்டோசர் பாபா அவர் வந்து புல்டோசரை வச்சு ஃபேமஸ் ஆயிட்டாப்ல.
இப்போ என்னடா எப்படி யார் இதுன்னு தேடி அவர் ஹிஸ்டரி எல்லாம் படிக்க ஆரம்பிச்சு அவருக்கு ஆர்டிகல் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஃபயர் விடுறாங்க.
ஹிந்தியில தலைவர் ஹிந்தியில அந்த மதன் கௌரி மாதிரி இருக்க ஆட்கள் who is Stalin அப்படின்னு சொல்லி அவருடைய ஹிஸ்டரியை போட்டு இது ஒரு நல்ல பப்ளிசிட்டியா இருக்கும் டிஎம்கே காரங்களுக்கு.
சும்மா இருந்த சங்க ஊதி கர்த்தான் ஆண்டின்ற மாதிரி அண்ணாமலைக்கு தேவையில்லாத வேலை செஞ்சு விட்டாப்ல.
கொஞ்சம் கொஞ்சம்னாவது இன்னைக்கு மீடியாஸ்ல வந்து பரப்பி விடுறது ஒரு நாள் விஷயம் தான், ஒரு நாள் தான் மனசுக்குள்ள இன்ஜெக்ட் ஆகும். இவங்க இப்படி பண்ணி விட்டது இவங்களுக்கு ஒரு முரட்டு பப்ளிசிட்டி தானே. இது வந்து தப்பா எடுத்துக்கிறதை தாண்டி சரியா இருக்கிறத தாண்டி இது பப்ளிசிட்டிக்காண்டி பயன்படுத்திக்க வேண்டியதான் இதெல்லாம்.
சரி, இவர் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா இவரோட ஒன்றிய அரசுடைய கல்வித்துறை அமைச்சர் இருக்காருல்ல, அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஆமா, இங்க இருக்க முதலமைச்சருக்கு, தமிழக முதலமைச்சருக்கு
லவ் லெட்டரா? கண்ணம்மா கண்ணம்மா உன்ன நான் என்னம்மா சாப்பிட்டியா, நல்லா தூங்குனியா அப்படின்னு எழுதிருக்காங்க.
அந்த மாதிரி இல்லாம இவர் வந்து வேற மாதிரி எழுதியிருக்காரு. என்னன்னா நல்ல விதமா, அதாவது
நல்ல விதமா எழுதியிருக்காரா?
நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும்.
தமிழ் வந்து ரொம்பவே நல்ல மொழி தான், நாங்க வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
ம், அது எங்களுக்கு தெரியும்டா, அது எங்களுக்கு தெரியும்டா.
அதான் அதே மாதிரிதான் வந்து இங்க இன்னொருத்தர் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. இவரு முதல்ல இந்த கடிதத்தை நான் சொல்லிடுறேன் என்ன எழுதியிருக்காருன்னு. தமிழ் வந்து ரொம்ப நல்ல மொழி தான், ரொம்ப பழமையான மொழி, தொன்மையான மொழி, செம்மொழி அப்படின்ற அளவுக்கு இருக்குது.
அதெல்லாம் தெரியும் எங்களுக்கு.
அதனாலதான் வந்து மோடி அவர்கள் வந்து எல்லா ஊர்லயும் போயிட்டு வந்து தமிழை வந்து பரப்பிட்டு இருக்காரு.
ரெண்டு வார்த்தையை நீ புடிச்சு வச்சுட்டு எங்க போனாலும் தமிழ் மக்கள் அப்படின்ட்டு இந்த ரெண்டு வார்த்தைகளை பரவாயில்ல.
கோலுயர கோனுயரும் அப்படின்ற மாதிரி.
கோவம்
Okay, come to the point.
நகைச்சுவை வேணாம்,
அது மட்டும் அதோட வேற ஒரு விஷயமும் சேர்த்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ற போது வந்து தமிழ்நாட்டில் வந்து எஜுகேஷன் வந்து சிஸ்டமே ரொம்ப நல்லா தான் இருக்கு, நிறைய பேர் படிச்சு வர்றவங்களோட ரேஷியோ வந்து அதிகமாக தான் இருக்குன்னு அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு, மனசார ஒத்துக்கிட்டாரு. உங்க சிஸ்டம் நல்லா இருக்குன்ட்டாரு, உங்களோட எஜுகேஷன் சூப்பரு, உங்களதெல்லாம் வந்து அதிக வந்து
ஆனா ஆனா காசு தர முடியாது.
காசு இல்லப்பா, காசு காசு.
காசு இல்லைங்கிற ஏத்தி விட்டு அடி வாங்கி சொல்றேன்.
காசு மட்டும் நீங்க அதை வந்து இந்த மும்மொழி கொள்கை ஏத்துக்குங்க.
ஐயா ஐயாயிரம் கோடி இழந்த தமிழ்நாடு அப்படின்னு பேப்பர்ல டைட்டில் போட்டிருக்காங்க.
ஆஹ் இதுக்குன்னு தாங்க தெரியல, நேத்து வரையும் வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி தான் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்றத இப்பவே வந்து சிம்பாலிக்கா சொல்றாங்களா?
இவங்க நூத்தி வந்து குவாட் பண்ணியிருந்தாங்க. அப்ப அடுத்ததுக்கு தரமாட்டாங்க அப்படிங்கிறத வந்து சிம்பாலிக்கா சொல்றாங்க. இருமொழி கொள்கை போதும்னு ப்ரொடெஸ்ட் பண்ணி இவங்க வெடிச்சா தான் அவங்க திருந்துவாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி இது ஒரு போராட்ட பூமிடா அப்படிங்கிறத தெரியாம வந்து காலைல கோலம்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கோலம்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா
ஹிந்தி திணிக்காதுன்னு அந்த அந்த காலத்துல பண்ண மாதிரி இப்ப வந்து இதெல்லாம் போஸ்டர்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இந்திய நாட்டுக்குள்ள எல்லாத்தையும் போராடி வாங்கக்கூடிய ஒரு நிலைமையை வந்து இவனுங்க வர வச்சுட்டானுங்க. என்ன சொல்றது?
ஆமா, ஏன் ஏன் ஒண்ணுமே இல்லாம வீட்லயே வச்சு போட்டோ ஷூட் மூலமா ஒருத்தர் கட்சி நடத்துறாரு. அவரே வந்து அவரே கூட பாத்தீங்கன்னா இந்தி திணிப்பு வேணாண்டி பாட்டெல்லாம் பாடி நடத்த வேண்டிய அப்படின்ற மாதிரி.
ஆனா சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்த வேண்டி, அதுவும் விவசாய லேண்ட்ல நடத்த வேண்டி அப்படின்னு அது போட்டு விட்டாங்க. இது வந்து விவசாய லேண்டு, தொட்டபெட்டா அம்மன் மேல சத்தியமா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்காரா, அதுவும் விவசாய இடத்துல நடத்திக்கிட்டு இருக்காரான்ட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
விஜயண்ணா நீங்க சப்போர்ட் பண்றீங்க, நல்ல விஷயம் விஜயண்ணா, வாழ்த்துக்கள் விஜயண்ணா.
Thank you நண்பா, thank you.
இங்க தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ம்
நீங்க சொன்னீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இந்த ஈர வெங்காயம் எங்களுக்கு தெரியும், தமிழ் வந்து செம்மொழி நல்ல மொழிலாம் தெரியும், நான் கொடுக்க வேண்டிய காசை கொடு, நாங்க வந்து டாக்ஸ் கட்டி மொத்த டாக்ஸை நீ எடுத்துக்கிற, எடுத்துக்கிட்டு எங்க பிள்ளைங்க படிப்புக்கே வந்து நீ காசு தர மாட்டேங்கிறியே, இப்படி வந்து பிளாக்மெயில் பண்றியே, இது ஒத்துக்கிட்டாதான் இது வந்து
இதுல கம்மி பென்சிலு அலிலப்பரு எல்லா கரும்பு டேக்ஸ் வாங்குறீங்க, அந்த டேக்ஸ் பூரா நீங்க வாங்கிக்கிறீங்க.
ம்
நாங்க என்ன இலவோ செஞ்சுட்டு போறோம் ப்ரோ. இந்த பாடத்திட்டம் கொண்டு வந்ததே எளிய முறையில மக்கள் வந்து பயணிக்கிறதுக்கும் எஜுகேஷனல் வைஸா இந்த பாடத்திட்டங்கள் போதும். மக்களுக்கு காலேஜுக்கு படிக்கிறதுக்கு இந்த அறிவான பாடங்கள் போதும். ஆங்கில மொழி கல்விங்கிறது ஆங்கிலம் வந்து ஒரு பரவலா பேசக்கூடிய ஒரு மொழி, அதனால ஆங்கிலம் எங்களுக்கு போதும் அப்படின்னு இந்த இருமொழி கொள்கையை முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமா
இப்ப ஹிந்தியை திணிக்கிறதுல மெயினான பிரச்சனை என்ன அப்படின்னா, எங்களுடைய நாட்டு மொழியே வந்து கட் பண்ணிட்டு ஹிந்தி மெயின் மொழி ஆக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா
இப்ப என்ன பண்ணுவான், இவன் ஹிந்தியை முதல் வந்து சைடா துணிப்பான், அப்புறம் ஹிந்தி தான் மேஜர் சப்ஜெக்ட்டுமா, அப்புறம் ஹிந்தி படிச்சாதான், அப்புறம் காலேஜுகள்ல என்ன பண்ணுவான், ஹிந்தி பாடத்திட்டத்தை வைப்பான், எழுத்து முறையை வந்து ஆங்கிலத்துல இருந்து ஹிந்திக்கு மாத்துவான். இவங்களுக்கு முதல் எழுதி பழகணும் தலைவா, எழுத்து வடிவுல ஹிந்தியை பழக்கணும். அதுதான் வந்து ஒரு அடித்தளம். இது எவனுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. எழுத்து வடிவுல என்னைக்கு இவங்க ஹிந்தியை பழகிட்டாங்க அப்படின்னா புஸ்தகத்தை பூரா ஹிந்தியில மாத்திடுவாங்க. உலகம் ஃபுல்லா வந்து ஹிந்தியில இருந்தால் கிறு பூரா
ஆமா. ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா இப்போ உத்தரப்பிரதேசம் இல்ல மத்திய பிரதேசம் இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல போறதுக்கு வந்து டிக்கெட் எடுக்க தேவையில்ல, கும்பமேளா போனா வந்து நாங்க வந்து ஃப்ரீயாவே போகலாம் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுக்கக்கூடிய அந்த பேசிக்கான விஷயம் கூட இல்லாம எல்லா கம்பார்ட்மெண்ட்ல ஏறி உட்கார்ந்திருக்காங்கல்ல. இந்த மாதிரிதான் வந்து மத்த ஸ்டேட்டையும் ஆக்க நினைக்கிறாங்க.
இந்த ஐம்பது கோடி பேர் போனாங்களே தலைவா, இவங்க பூரா கிறுக்கைங்க தான் தலைவா சொல்லணும்.
ம்
இப்போ குழந்தைய கொண்டு போய் தண்ணிக்குள்ள முக்கிக்கிட்டு இருக்காங்க, விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, உடம்பு சரியில்லாம காய்ச்சல் வந்து அப்படி போய் உங்களுக்கு அதில் என்ன வரம் கிடைச்சது, வானத்துல இருந்து பணம் கொட்டுச்சா? இதெல்லாம் கேட்டோம்னா ஆன்மீகத்துக்கு எதிரானவன், ஸ்பிரிச்சுவலா இவன் வந்து தாக்க பாக்குறான் அப்படின்னு. அறிவா நடந்துக்குங்கடா, அறிவு கெட்டவங்களா அப்படின்னு தான் சொல்ல
சரி, இவங்க ஆட்சி பண்ணக்கூடிய அந்த ஸ்டேட்லாம் போய் எட்டி பார்க்கலாம் என்னதான் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அங்க வந்து மும்மொழி கொள்கைலாம் இல்லைங்க, ஒரே ஒரு ஹிந்தி மட்டும்தான்.
தானா? ம்
அமார்கா ரெயின்கோட் ஃபேமிலி
தமிழ்ல சொல்லுங்க சார், ஒண்ணும் புரியல.
அப்படின்ற மாதிரி ஹிந்தி மட்டும் தான் படிச்சிருக்காங்க. ஹிந்தி படிச்சவங்க கிட்டலாம் வந்து சரி நம்மளுக்கு ஏங்க ஹிந்தி படிக்கிறாங்க அப்படின்னு அவங்க அவங்க சைடுல கேட்ட என்ன தெரியுமாங்க சொல்றாங்க?
ஐயா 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 இதனுடைய பெரிய உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, உள்ள வருவானுங்க, வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அந்த டிஎன்பிஎஸ்சி மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டு மொத்தமா இந்தியா முழுக்க இருக்க எக்ஸாம்ஸ் எல்லாம் ஒன்னாக்குவானுங்க.
ம்
ஒன்னாக்கிட்டு அதுல வந்து ஹிந்தி மொழியை திணிச்சு ஹிந்தியில வந்து கொஸ்டின்ஸ் கேட்பானுங்க. என்னன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்துறதுக்காண்டி அவங்க நாட்டுல இருக்கிறவனை ஏற்கனவே இருக்கிறவனை உள்ள அனுப்பி தமிழ்நாட்டுல இருக்க வளங்களை நீங்க பயன்படுத்திக்கிங்கடா. அவங்க ஏற்கனவே நல்ல கட்டமைப்பு வச்சிருக்காங்க. தமிழ்நாடுங்கிற ஒரு நல்ல கட்டமைப்பான ஒரு மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கானுங்க, எல்லாமே வச்சிருக்கானுங்க. நீங்க வெளியே இருந்து போறதுக்கு உங்க உங்க மொழியை அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்
நீங்க வந்து பொண்ணு மாற வேணாம். நீங்க ஏன் இப்ப ஹிந்திக்காரன் ஏன் தமிழ் பேசிக்கிட்டு இருக்கான்? ஒரே ஒரு ஒன்றும் இல்லை, வேலை கான்ட்ராக்டுக்காரன் வரானா ஒரே ஒரு வேலைக்காரன் வந்து ஹிந்தி தமிழ் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கான், மீதி ஆறு பேரும் வந்து ஹிந்தியில தான் இருக்காங்க. அப்ப உங்க மொழியை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க அங்க போய் சர்வே பண்ண முடியும். இங்க வந்து நம்ம நாட்டை அழிச்சிட்டோம், அறுபது வருஷமா அழிச்சு வச்சிருக்கோம். இப்ப என்னன்னா அடுத்து இருக்க தமிழ்நாட்டையே வந்து அழிக்கணும். நீங்களும் அங்க போய் வாழ்ந்துக்குங்க. அங்க இருக்கவங்க ஹிந்தி பழகிட்டா நீங்க ரெண்டு பேரும் சுமூகமா பழகிக்கலாம்ல. நீ தமிழ் பழக வேண்டியதான் நம்ம கேட்டா தமிழ் நைஜி நைசாப் ஹிந்தி ஹிந்தி ஒன்லி அப்படிங்கிற
ஏங்க ஆமாங்க, இப்ப ஷூட் நடக்குது, பின்னாடி பில்டிங் இடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னா இல்ல கியா போல்தா ஹே பாஞ்ச் மினிட் மே நை நை
வாயில சாந்தி சாந்திப்பா கூட உட்காந்துருக்கானுங்க.
டான்ஸ்பிங்
சார் இங்க பார்க்கலாம் துப்ப கூடாது.
யாரா நீங்க எங்க இருந்துடா வரீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
அதனால ஹிந்தியை திணிப்பதை தாண்டி ஹிந்திக்காரனை ஃபுல்லா தமிழ்நாட்டுல ஊடுருவ விடுவானுங்க. இங்க வாழ்வாதாரத்தை கெடுப்பானுங்க. அங்க என்ன பண்றானுங்க, ரேப் பண்றானுங்க, கொலை பண்றானுங்க. அதே இது இங்கேயும் நடக்கும். அதை வந்து இங்க இருக்கவங்க அப்புறம் அடிச்சாம இப்ப வந்தா திருப்பூர்ல ஒரு பொம்பளையால ரேப் பண்ணிட்டாங்க. புருஷன் கண்ணு முன்னாடியே ஒரு ஒடிசாக்கார பொண்ணை மூணு பேர் சேர்ந்து ரேப் பண்ணிருக்காங்க. வெளியே உதவி செய்யறேன்னு சொல்லி கம்பெனில வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டு போய் ஹிந்திக்காரங்க. இதெல்லாம் எப்படி போய் இதெல்லாம் வைக்கிறது இவங்கள? மொழிங்கிறது ஒரு தமிழ் மக்களின் அடையாளம். அதை வச்சு அடையாளத்தை அழிக்க பாக்குறாங்க அப்படின்னு
நம்ம மொழின்றது எல்லாருக்குமே ஒரு ஒரு இனத்தின் அடையாளமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க அதுல தான் பேசிக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஹிந்தி வந்து எந்தெந்த மாநிலத்துக்குள்ளலாம் போயிருக்கோ அங்க இருக்கக்கூடிய மொழி எல்லாமே அழிச்சிட்டு தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு மொழிகளை வந்து இல்லாமலே ஆக்கியிருக்கு ஹிந்தி.
இங்க இருக்க சங்கி ஃபுல்லா அந்த அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆட்கள் பூரா வந்து தமிழக வளர்ச்சியை நீ இவங்க தடுக்க பாக்குறாங்க. மற்ற மொழிகள் தெரிஞ்சுக்கிட்டா இவங்க வந்து பிரம்மாண்டமா வருவாங்க. எப்பா இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இருந்தாங்க.
ம்
எல்லாம் தெரிஞ்சவங்க தான் இன்னைக்கு இந்த கண்டிஷன்ல ஆயிருக்காங்க. எப்படி இதை வந்து இது தப்புன்னு தெரிஞ்சும் இந்த அண்ணாமலை மாதிரி ஆட்கள்லாம் வந்து இதை சரின்னு மாத்தி பேசுறாங்கிறது தெரியல.
சரி, எல்லாம் எதுக்காக? எல்லாம் வந்து அரசியலுக்காகவும் பதவிக்காகவும் தான். சரி, ஜாலியா இருங்க, அவரியா எங்க சாதிக்க முடியாது.
ஜாலியா இருங்க.
ஓகே, நம்ம வந்து அடுத்த நியூஸ்க்கு போவோம். சிதம்பரம் கோயில்ல வந்து தீட்சிதர்கள் மறுபடியும் வந்து பஞ்சாயத்து இழுத்து விட்டுருக்காங்க.
ம் ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சொல்லவா?
சொல்லுங்க தலைவா, சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
ஓகேவா? ஓகே, இல்ல கண்ணாடியெல்லாம் கழட்டினீங்களே, அதனாலதான் வந்து ஹாட் டாபிக் உண்மையாலுமே அதுதான்.
இல்ல ரொம்ப ஹாட் டாபிக்ல தான். என்னடா நீங்க ஹாட் டாபிக் லோக்கலா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா ஹாட் டாபிக்ங்கிறீங்களா?
அது அறநிலையத்துறைக்கு கீழ் இல்லாத ஒரு கோவில் பார்த்தா சிதம்பரம் கோயில்.
ம்
இங்க நாங்க தான்டா கிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியால இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் நாங்க தான் அப்படின்ற மாதிரி. சரி, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா இங்க எல்லாரும் வந்து சாமி கும்பிட வரும்போது வந்து ஸ்பெஷல் தரிசன வழின்னு சொல்லி அவங்க ஒன்று வச்சிருக்காங்க. அது வழியா வந்து இவங்களுக்கு விருப்பமானவர்கள் இல்ல யார் இவங்களுக்கு வந்து என்ன தராங்களோ அங்கெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு சாமி கும்பிட வச்சிடுறாங்க.
வாங்கி ஐபோனுக்கு நடுவுல உள்ள போட்டுட்டு ஐபோனுக்கு இடையே போட்டு விட்டு
ஆமா, அதாவது பொது தரிசனம் இருக்குல்ல, பொதுமக்கள் வழிபடக்கூடிய அந்த வழியில வந்து பாத்தீங்கன்னா சாமி தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சைட்ல நீங்க உங்களுக்கு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
சைடுல நின்னு பாத்துட்டு போ,
அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பார்க்கணும்னா சைட்ல நின்று பாருங்க
என்னடா பண்றீங்க? சாமி கும்பிடுறோம். சாமி அங்க இருக்கு, இங்க பாத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
பாரு, இல்லாட்டி பேசாம சாமியாது அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும்.
அப்படின்ற அளவுக்கு அவங்க பேசியிருக்காங்க. இதை வந்து இதை உடனே சும்மாலாம் விட்டுற முடியாது இல்லையா? கோர்ட்ல போய் முறையிட்டதுக்கு அப்புறம் கோர்ட் வந்து நீங்க என்ன இந்த மாதிரிலாம் பண்றது தப்பு, உங்க மேல அதிகமா கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு, திடீர்னு பார்த்தா நீங்க வந்து கிரிக்கெட் விளையாடுறீங்க, இது பண்றீங்க, இதெல்லாம் பிரச்சனையா இருக்குது.
பாகுபலி மாதிரி என்னை அந்த வரிசையில் வர சொல்கிறார்கள், என்னை தொட பார்த்தார்கள்ங்கிற மாதிரி கேஸ் போய்கிட்டு இருக்கு.
இதுக்கான துறை சார்ந்த அதிகாரிகளை வந்து நீங்க நேர்ல போயிட்டு ஆய்வு மேற்கொண்டு என்ன ஏதுன்னு பாருங்க. அப்படி பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அதை வந்து புதுசா ஒரு வழி கொடுங்க.
இங்க இன்னொரு வழி இருக்கு தலைவா. இந்த வழியில இவங்க போறதுக்கு இவங்க சார்ந்த ஆட்களை மட்டும், இவங்க தெரிஞ்ச ஆட்களை
உண்டியல்ல காசு போட்டா நீங்க போலாம், உங்களை உள்ள கூட்டு போயிட்டு சாமி பக்கத்துல நின்று செல்ஃபியே எடுக்க வைப்பேன் அப்படின்ற அளவுக்கு
அந்த மாதிரி சாமி சிலையை கூட கொண்டு போயிட்டு வாருங்கள், வீட்டுக்கு கொண்டு போயிட்டு கூட வாருங்கள், அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு அவங்க பண்ணி வச்சிருக்காங்க.
அதனால அந்த நீங்க சொல்ற மாதிரி கோர்ட்ல போய் அந்த இடத்த பார்த்துட்டு ஒரு லொகேஷன் மாத்தி மக்கள் நேரடியா சாமியை பார்க்கணும், மக்கள் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுவாங்க அவங்க, பார்த்தா பார்த்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க இதை.
ஏங்க அவங்க வந்து உள்ளே ஒரு கட்ட பஞ்சாயத்து ரவுடி மாதிரி பண்றாங்க
ஏய் ஐயல்லே நான் ரவுடி ஐயராக்கும் அப்படின்னு.
அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து அவங்களோட தோரணை அந்த மாதிரி தான் இருக்குது.
சரி ரைட், சிதம்பரம் நடராஜர் கோயில் பிரச்சனை வந்து சீக்கிரம் முடிய வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு. சால்வ அண்ணாமலைக்கு போட விட மாட்டேன்னு ஒரு ஒரு முரட்டாளு ஆளு.
ஆமாங்க,
ஐயோ ஏய் போடா, அண்ணாமலை மூஞ்சில பூவெல்லாம் விட்டு அடித்து அண்ணாமலையை வந்து ஒரு பெரிய தேசிய தலைவரா உருவாக்க போறாங்க.
சேலத்துல புடுங்கி வச்சுட்டு போடா அப்படின்ற மாதிரி கூட்டு வந்துட்டாங்க. இது அண்ணாமலை பார்த்தாரு, ஓர அப்படியே பூவை தட்டிட்டு சைடு கண்ணில் பார்த்துட்டு அப்படியே சைலண்டா போயிட்டாரு.
அந்த ஆளுக்கே அந்த ஆளுக்கே பதவி பறிபோகக்கூடிய நிலையில வந்து அந்த ஆளே வருத்தத்துல இருக்காரு. அவர் இன்னும் கொண்டாடி அவரே ஏதாவது பஞ்சாயத்தை பண்ணியாவது நம்ம லேம்லைட்ல இருப்போம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. போய் உதயநிதியை திட்டுறாரு, வாங்க ஒத்தை கொத்த வருவோம் அப்படின்ட்டு அரசியல் நாகரிகம் இல்லாமல் பேசும் அண்ணாமலையே அப்படின்னு அது வேஸ்டேஜ் ஆக போதாரு.
ஏங்க எல்லாத்தையும் வந்து பதவியில இருக்கவங்கள ஒருமையில பேசுறாருங்க அவரு.
என்ன பண்றது, ஐபிஎஸ்ல அவ்வளவுதான் சொல்லி தருவாங்க. ஐபிஎஸ்ல என்ன அறிவா வளர்க்க போறாங்க? புத்தகத்தை படிச்சுட்டு போய் எழுதுறது தானே EPS. அதுல எல்லாம் மரியாதை கொடுக்கலாம் சொல்ல மாட்டாங்க ஐபிஎஸ்ல.
இல்ல இவர் பேசுறத பார்த்தா இவரை வந்து பல பேர் வந்து ஆடுன்னுலாம் சொல்றாங்க, சொல்றது கரெக்ட் தானோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ஆ அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சயின்டிபிக்கல் நியூஸா போவோம். எல்லாமே வாயிலே பண்ணிடுறீங்க தலைவா. நீங்க இஸ்ரோவுடைய தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ம், அதாவது நீங்க விடுற ராக்கெட்டுக்கும் நாங்க விடுற ராக்கெட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னீங்கன்னா, நீங்க விடுற ராக்கெட்டு விட்டீங்கன்னா யார் வீட்டுக்குள்ளாவது போய் பூந்துக்கும், நாங்க விடுற ராக்கெட் தான் நாங்க எப்படி விடுறோமோ எங்க போகணும் எல்லாமே வந்து எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதான் மேட்ரு, அதான் தலைவர். ம் ம் பிளான்டு பிளான்டு ராக்கெட் நாங்க விடுறதெல்லாம்.
சரி, என்ன சொல்லியிருக்காரு மக்கள் மத்தியில ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லியிருக்காரு, என்ன கதை இது சொல்லுங்க.
அந்த நாள் வந்து ஒரு தீபாவளி நாள். அன்னைக்கு தீபாவளி எதுமா இவர் விட்ட ராக்கெட் வேற வீட்டுல போய் விழுந்து அன்னைக்கு தீபாவளியை இவரை கொண்டாட விடாம செஞ்சுட்டாங்களாம்.
ம், அவருக்கு வந்து மனம் வருத்தம் ஆயிடுச்சா,
மன வருத்தத்தாயி அதுல இருந்து மோட்டிவேஷனல் ஆகி தான் வந்து சரி தோல்வியிலிருந்து வந்த அஜித் மாதிரி தோல்வியிலிருந்து வந்தவன் தான் நான் இன்னைக்கு இன்னைக்கு இஸ்ரோ விஞ்ஞானியாகவும் இஸ்ரோவுடைய தலைவராகவும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷனல் கதையை சொல்லிட்டு போயிருக்காரு.
நான் இனிமேட்டு விடுற ராக்கெட் வந்து ரத்தம் ஒரு சுட்டு அப்படின்ற மாதிரி.
நம்ம ஊருக்காரையும் மதுரைக்காரையும் கையில விட அந்த இதெல்லாம் ஐம்பது சட்டத்துக்கு இப்படியே விடுறாங்க. சரி,
ஏங்க பரவாயில்லைங்க, ஆந்திரா சைடுலாம் பார்த்தீங்க, ஆந்திராவா கேரளாவா அது செவன் ஷாட் மாதிரி.
அது உயிர் உயிரிழப்பு விளையாட்டுகள். சரி தலைவா, எத்தனை ஷோ முடிச்சுக்கலாம் தலைவா.
சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா வீடியோ பொறுத்தவங்க எல்லாரும் சரி ஓகே, வீடியோ பார்த்த எல்லாரும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பட்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.